வணக்கம் நேர்களே. கனேடியர்களுக்கு கனடாவிலே வேலை தேடுவதற்கான ஒரு தமிழ் தளமாக நம்முடைய யூடியூப் தளம் இருக்கின்றது. நேர்கள் இதுவரை தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவுக்கு நன்றி. நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. டோசர் ஆபரேட்டருக்கான ஒரு vacancy Leading Edge Earthworks I N C எனப்படுகின்ற நிறுவனத்திலே ஒன்டாரியோவிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. சலரியை பொறுத்தவரையிலே ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பத்தி ஐந்து டாலர்ஸ் வரை தருவார்கள். நீங்கள் நெகோஷியேட் பண்ணி, அதாவது பேரம் பேசி இந்த வேலையை சலரியை உறுதிப்படுத்த வேண்டும். ஒரு வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் எம்ப்ளாய்மெண்டாக இருக்கும். ஏர்லி மார்னிங் மற்றும் மார்னிங் ஷிஃப்ட் தான் உங்களுக்கு இருக்கும். ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. பெனிஃபிட்ஸை பொறுத்தவரையிலே ஹெல்த் பெனிஃபிட்ஸ், அதாவது டென்டல், ஹெல்த் கேர் மற்றும் விஷன் கேர் பெனிஃபிட்ஸ் இருக்கும். பினான்சியல் பெனிஃபிட்ஸாக ஆர்ஆர்எஸ்பி மற்றும் லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸாக டிஎஃப்எஸ்ஏ போன்றவை இருக்கும். டிகிரி டிப்ளோமான்னு சொல்லி எதையுமே அவங்க கோரல. பட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மூன்று தொடக்கம் ஐந்து வருடம் இருக்கணும் என்று சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. கிரெடென்ஷியலை பொறுத்தவரையிலே heavy equipment operator trade certification எனப்படுகின்ற சர்டிபிகேஷன் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஓன் டிரான்ஸ்போர்டேஷனை தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். சேஃப்டி பூட்ஸை பொறுத்தவரையிலே உங்களுடைய சொந்த பூட்ஸை நீங்கள் பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். இன்னும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது நேர்களே. அதை நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்துக் கொள்ளுங்க. இந்த வேலைக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுவதற்கான email address R O X A N N E at leading edge earth work dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நேர்கள் அப்ளை பண்ணலாம். டீட்டெயில்ஸை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். அதில் பார்த்து நேர்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னால், இணைவதற்கு, அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல இணைகிறதுக்கு கனேடியன் ஃபோன் நம்பர்ஸை மட்டும் பயன்படுத்துங்க. ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நன்றி.